ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல குழைத்த பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். கண்ணா நுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூர எண்ணாது இரவும் பகலும் நான் அவையே எண்ணும் அது அல்லால் மண்மேல் யாக்கை விடும் ஆறும் வந்து உன் கழலே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகு உடைத்தேன்றார். மாணிக்கவாசகர் பெருமான் இறைவன் சிவபெருமான்கிட்ட குழைந்து கேட்கிறார். இறைவனுடைய திருவடி நிழல் தனக்கு வேண்டும் சொல்லி குழைந்து கேட்கிறாராம். கண்ணா நுதலோய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூறன்றார். இறைவன்ட்ட சொல்றார், நெற்றி கண்ணனே, என் தலைவனே, நான் வந்து என்னுடைய கண்கள் களிப்புற உன்னுடைய அழகான அந்த திருவடிகளை கண்டேன். கண்டவுடன் எண்ணாது இரவும் பகலும் நான் அவை எண்ணும் அது அல்லான்றார். அந்த அழகான திருவடிகளையே நினைத்து இரவும் பகலும் இருக்கிற வேற எதையுமே நான் நினைக்கலன்றார். வேற எதையுமே எண்ணாது இரவும் பகலும் உன்னுடைய திருக்கழல்களையே நான் நினைத்திருக்கிறேன். அவ்வாறு இருக்கிற எனக்கு மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கழலே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகு உடைத்தேன்றார். இவ்வாறு இறைவனுடைய திருவடிகளையே நினைச்சிருக்காராம் மாணிக்கவாசகர். இரவும் பகலும் வேற எதையுமே எண்ணாமல் இறைவனுடைய திருவடியே நினைத்திருக்கிறார். அவ்வாறு இருக்கிற எனக்கு உன்னுடைய திருவடியை அடையிற பாக்கியத்தை கொடுன்றார். இந்த மண் மீது இந்த உடலை விடுத்து உன்னுடைய திருவடியை அடையிற பாக்கியத்தை கொடு. ஏன்னா என்னை உடைமையாக உடையவன் நீதான், என்னை அடிமையாக கொண்டவனும் நீதான். நீ என்னை அடிமையாக கொண்டதே அழகுன்றார். ஏன்னா இறைவன் ஆட்கொள்றதுக்கே நமக்கு அவனுடைய அருள் வேணும். அதுதான் இங்க மாணிக்கவாசகர் சொல்றார், அடிமை சால அழகு உடைத்தேன்றார். அழகே புரிந்திட்டு அடிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே, திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய், புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்தருளாதே, குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயேன்றார். அதாவது இறைவன்ட்ட சொல்றார், குழகா கோல மறையோனேன்னா புராணானா பழமையான அர்த்தம். இறைவன் வந்து எப்பவுமே நிலைத்து நிற்கிறவர் சிவபெருமான். பிறப்பு இறப்பு இறைவனுக்கு கிடையாது. அதனால புராணாண்டர். குழகானா அழகா இருப்பாராம் இறைவன் சிவபெருமான். அழகன் செக்க சிவந்த திருமேனியன். அவ்வாறு இருக்கிற எம்பெருமானே அழகனே கோல மறையோனே இறைவனே அழகே புரிந்திட்டு அடிநேயேன் அரற்றுகின்றேன் உடையானேன்றார்.
இறைவன்ட்ட சொல்றார், உன்னுடைய பேரழல் அழகை காண வேண்டி நாயனாகிய நான் இங்கு அரற்றி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய திருமேனியை காண வேண்டி பேரழகனாகிய உன்னை காண வேண்டி இங்க நாயனாகிய நான் அரற்றி கொண்டிருக்கிறேன். என்னை உடைமையாக உடைய சிவபெருமானே, திகழா நின்று திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாயின்றார். திருப்பெருந்துறைய இறைவனுக்கு ஞாபகப்படுத்துறார் மாணிக்கவாசகர். ஏன்னா திருப்பெருந்துறையில தான் இறைவன் காட்சி கொடுத்து தீட்சையும் கொடுத்து ஆட்கொள்றார் மாணிக்கவாசகர். ஆட்கொண்டு இங்கே விட்டு விட்டு சென்றார். அதை இங்க சொல்றார், திகழா நின்று திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய். பணி கொண்ட நீ உன்னுடைய புகழ்மிக்க திருவடியில என்ன சேர்த்து கொள்ளல. உன்னுடைய திருவடி பேற்றினை எனக்கு தந்தருளாது என்னை குழைத்தாயே, இது முறையோன்னு கேட்கிறார். நீ உன்னுடைய அழகான திருமேனியை காட்டி என்னை ஆட்கொண்டாய். ஆட்கொண்ட நீ இங்கே விட்டு விட்டு சென்றாய். எப்பதான் உன்னுடைய திருவடியை என்னை சேர்த்து கொள்ள போற? என்னை உன்னுடைய திருவடியை சேர்த்து கொள்ளாம இவ்வாறு வைத்திருக்கிறாயே, இது உனக்கு முறையோ அழகோன்னு சொல்லி இறைவன்ட்ட கேட்கிறாரா மாணிக்கவாசகர். என்னை குழைய வைத்து இவ்வாறு பாட வைக்கிறியே இறைவா, ஏன் உன்னுடைய திருவடியில என்ன சேர்த்துக்காம இன்னும் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி இறைவன்ட்ட கேட்கிறார். குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயேன்றார். குழைத்த பத்து முடிவுற்றது. மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.